தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதிகனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சீரமைப்பு செய்திட மாவட்டத்தில் உள்ள பெரு நிறுவனங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து செயல்படுவதற்கான இடுக்கண் களைவோம் என்ற இணையதளத்தை பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 17, 18ஆம் தேதிகளில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பாதிப்படைந்த அரசு பள்ளி, மருத்துவமனை உள்ளிட்ட கட்டிடங்களை மறுசீரமைக்க பல்வேறு தரப்பினரும் உதவிக்கரம் நீட்டும் வகையில் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் உருவாக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி இடுக்கண் களைவோம் என்ற புதிய இணையதளம் மற்றும் அதற்கான இலட்சியினை வெளியீடு நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு உறுப்பினர் தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு தூத்துக்குடி இடுக்கண் களைவோம் என்ற புதிய இணையதளம் மற்றும் அதற்கான இலட்சியினை வெளியிட்டார். மேலும் முதல் கட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்தினை மறுசீரமைப்பதற்காக நிவாரண நிதியை 10 லட்சம் ரூபாய்க்கு காசோலையை கனிமொழி கருணாநிதி எம்பி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதியிடம் வழங்கினார்.
தற்பொழுது மாண்புமிகு தூத்துக்குடி.
இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி எம்பி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த பெருமழையின் காரணமாக பொதுமக்கள், வர்த்தகர்கள், மாணவ மாணவியர் என பல்வேறு தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் அரசு செய்து வருகின்றது. மேலும் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேரிடரால் வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டத்தை உருவாக்கியுள்ளார் எனவும், இந்த இணையதளம் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவு அரைத்து தொழில் செய்து வரும் மகளிர் 7 பேருக்கு கனிமொழி கருணாநிதி எம்பி ஏற்பாட்டில் மாவு அரைக்கும் இயந்திரம் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, மார்க்கண்டேயன், தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, மாவட்ட வருவாய் அலுவலர் அஜய் ஸ்ரீனிவாசன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் AC Senthilkumar, மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் செல்வகுமார், கிருபாகரன், கபடி கந்தன், செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலர் நவீன் பாண்டியன், வட்டார போக்குவரத்து அலுவலர் விநாயகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பல்லாயிரக்கணக்கானோர் வீடு இழந்திருக்கிறார்கள். அடிப்படை வாழ்க்கைக்கான அடிப்படை தேவைகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். மாணவர்கள் புத்தகங்கள், லேப்டாப்ஸ், அப்புறம் மாவரைத்து கொடுக்கக்கூடிய அந்த பெண்கள் அவங்களுடைய அந்த கிரைண்டர்ஸ் தொலைச்சிருக்காங்க. டீ கடையில் இருக்கக்கூடியவர்கள் ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதை தாண்டி நிறைய வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் என்று மிகப்பெரிய அளவில் ஒரு எல்லாருமே பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மக்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு மாநில அரசாங்கம் பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடு கட்டி தரக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு என்று மீனவர்கள் என்று எல்லோருக்குமே அவங்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு உதவிக்கரம் நீட்ட முன் வந்திருக்கிறது. ஆனால் இதை தாண்டி தனிப்பட்ட வகையிலே பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நிறைய நல்ல உள்ளங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தோடு எங்களிடம் யாருக்காவது உதவி வேண்டும் என்றால் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இப்படி ஒரு வெப்சைட்டை உருவாக்கி அதுல இந்த க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி அதன் வழியாக இந்த உதவிகளை செய்தால் ஒரு ஸ்ட்ரீம்லைண்டா இருக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் இந்த வெப்சைட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.